ஆயிரத்தி ஐநூறு, ஆர் ரெக்குசாமி அழகுமலை கண்ணன் ஆயிரம், டி ஜே கெட்டவன் தமிழக வெற்றி கழகம் ஆயிரம், எம் கதிர்வேல் ராஜகுமாரி ஆயிரம், எஸ் வடவலை ஐநூறு, டி கண்ணன் விவசாயி ஆயிரத்தி ஐந்து. அவர்கள் எங்கிருந்தாலும் விழா கமிட்டிக்கு வருமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தேர்வு சொக்கம்பட்டி அணியினருக்கு தேர்வு. தண்டியனேந்தல் இரண்டு வெற்றி புள்ளிகள். தாப்பாத்தி புள்ளிக்கான முயற்சி. அண்ணா, இதற்கடுத்தபடியாக கே ஆர் ஸ்கூல் ஒட்டன்சத்திரம், அதனை எதிர்த்து ஏஎஸ்கே ஸ்போர்ட்ஸ் கிளப் கம்பாலி ரெடியா இருங்கண்ணே. அண்ணே, நடுவர் தீர்ப்பே இறுதியானதுண்ணே. அண்ணே, நீ வர்ற டீமுக்கெல்லாம் ஒரே அஞ்சு தானே, யாரும் வாக்குவாதம் பண்ணக்கூடாதுண்ணே. ஒரே அஞ்சு நிமிஷம் தான், விளையாட விருப்பம் இருந்தா விளையாடுங்க.
கடைசி ஐந்து நிமிடம். ஆடுகளம் இரண்டில் கடைசி ஐந்து நிமிடம். இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளம் இரண்டில் களமிறங்க வேண்டிய அணியினர் ஸ்ரீ ஐயனார் kabaddi குழு பனக்குடி, அதனை எதிர்கொள்ளும் பி கே சம் மானூர். ரியாஸ். கடைசி நான்கு நிமிடம். ஆடுகளம் இரண்டில் கடைசி நான்கு நிமிடங்கள். பெரிய புளியம்பட்டி மூன்று வெற்றி புள்ளியும் சொக்கம்பட்டி ஒரு வெற்றி புள்ளியும். பெரிய புளியம்பட்டி.
இதற்கடுத்தபடியாக ஆடுகளம் ஒன்றில் ஆட வேண்டிய அணியினர் K R school boys Oddanchatram, அதனை எதிர்த்து விளையாடும் ஏஎஸ்கே ஸ்போர்ட்ஸ் கிளப் கம்பாலி. அதற்கடுத்தபடியாக ஆடுகளம் ஒன்றில் ஆட வேண்டிய அணியினர் ஏவிஎம் செவன் புதுக்கோட்டை, அதனை எதிர்த்து விளையாடும் S M K sports club S Marai.
Last three minutes. கடைசி மூன்று நிமிடம். ஆடுகளம் இரண்டில் கடைசி மூன்று நிமிடம். பெரிய புளியம்பட்டி ஆறு வெற்றி புள்ளியும் சொக்கம்பட்டி ஒரு வெற்றி புள்ளியும்.
ஆடுகளம் ரெண்டுல ஜெயிச்ச டீம் எழுதி வச்சிருக்கியாப்பா பிளாக்கு? என்னது? ஆடுகளம் ரெண்டுல ஜெயிச்ச டீம் பேர் எழுதி வச்சிருக்கீல,
ஆ ஆ சொல்லிட்டு
சொல்லு, எந்தெந்த டீம்னு சொல்லிருப்பா.
ஆ சரியா.
பிளாக் மேட்ச் முடிஞ்ச
அருமையான ஜம்ப். ஆடுகளம் இரண்டில் அருமையான jump. Jersey number five.
கடைசி இரண்டு நிமிடம். ஆடுகளம் இரண்டில் கடைசி இரண்டு நிமிடம்.
முத்துபிரகாஷ் எங்கப்பா இருக்க? கபடிக்கு வாப்பா. தண்டியனேந்தல் அணியினருக்கு third raid.
Two time out over Periya Puliyampatti. Last one minute. கடைசி ஒரு நிமிடம். ஆடுகளம் இரண்டில் கடைசி ஒரு நிமிடம்.
எஸ் கண்ணன் இசலி அவர்கள் எங்கிருந்தாலும் விழா கமிட்டிக்கு வருமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆர் ரெக்குசாமி அழகுமலை கண்ணன் அவர்கள் எங்கிருந்தாலும் விழா கமிட்டிக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். டி ஜே கெட்டவன் தமிழக வெற்றி கழகம் அவர்கள் எங்கிருந்தாலும் விழா கமிட்டிக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். எஸ் கண்ணன் இசலி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகிறது. தாப்பாத்தி third raid.
Third raid Chokkampatti அணியினருக்கு தேர்ட் ரைட்.
எம் கதிர்வேல் ராஜகுமாரி அவர்கள் எங்கிருந்தாலும் விழா கமிட்டிக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
போனஸ் சொக்கம்பட்டி. மேட்ச் முடிஞ்சு பணிக்குடி மானூர் ஆடுகளம் இரண்டில் வெற்றி பெற்ற அணி பெரிய புளியம்பட்டி.
வெற்றி பெற்ற டீம் யாருப்பா?
முனீஸ்வரா ஸ்போர்ட்ஸ் கிளப் பெரிய புளியம்பட்டி அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. ஸ்ரீ ஐயனார் kabaddi குழு பனைக்குடி அதனை எதிர்கொள்ளும் வி கே செவன்ஸ் மானூர். உடனடியாக ஆடுகளத்தை நோக்கி வரும். மானூர் வட்டாங்க. பனைக்குடி வாங்கடே வாமா. கபடியில இருந்து அஞ்சு பேரு தண்ணி எடுக்க வாங்கப்பா. டம்முல தண்ணி முடிஞ்சா டேங்க் வாங்க உடனே வாங்க, வேகம் வாங்கப்பா. ஒரு அஞ்சு பேரு அந்த வேலை வந்து முடிச்சுட்டு போங்க.
பணக்குடி வேகமா வாங்கண்ணே, வெயிட் போட்டு போயிட்டீங்க எப்பயோ. வேகமா வந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் கூட ஆடுவீங்க, இல்லைன்னா ஆட மாட்டீங்க, அவ்வளோதான் பாத்துக்கோங்க. இல்லைன்னா அஞ்சு அஞ்சு ரைடு பாருங்க வாங்க.
இதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தில் ஆட வேண்டிய அணியினர் கே ஆர் ஸ்கூல் ஒட்டன்சத்திரம், அதனை எதிர்த்து விளையாடும் J S K sports club Kambali. அதற்கடுத்தபடியாக ஆடுகளம் ஒன்றில் ஆட வேண்டிய அணியினர் A V M sevens Pudukkottai, S M K sports club Maraikulam. ரெடியா இருந்துக்கானே. அந்த போட்டியினை துவக்கி வைப்பதற்கு எங்களது மாபெரும் kabaddi போட்டிக்கு உணவு அன்னதானம் வழங்கிய தெய்வ திரு ஏ தர்மராஜ் நினைவாக அவர்கள் குடும்பத்தார்களை
அண்ணே பணக்குடி வாங்கண்ணே, இல்லைன்னா வெறுமை புள்ளி ஒன்று போட்டுருவோம்ண்ணே.
அப்போட்டியினை துவக்கி வைப்பதற்காக வருக வருக என்று வரவேற்கிறோம்.
வெயிட் போட்டு போயிட்டீங்க எப்பயோ.
ஏவிஎம் செவன்ஸ் புதுக்கோட்டை, அதனை எதிர்த்து S M K sports club Maraikulam. இந்த போட்டியினை துவக்கி வைப்பதற்காக எங்களது மாபெரும் kabaddi போட்டிக்கு சிறந்த முறையில் அன்னதானம் வழங்கிய தெய்வ திரு ஏ தர்மராஜ் நினைவாக அவர்கள் குடும்பத்தார்கள் இந்த போட்டியினை துவங்கி வைக்க வருவார். தங்களை அன்புடன் வருக வருக என வரவேற்கிறோம்.
அண்ணே பணக்குடி வேகமா வாங்கண்ணே, பாடு வந்து எவ்வளோ ஆச்சு, வேகமா வாங்கண்ணே. வெயிட் வெயிட் பண்ணீங்க, டேட் போட சொல்லிட்டே இருந்தீங்க, டேட் போட்டாச்சு, டேட் போட்டா வர மாட்டீங்க.
கணிப்பராஜா,
சொல்லுங்கம்மா,
அடுத்த மேட்ச் எழுதிக்கப்பா. ஆறு ரெண்டுல
சொல்லுங்க.
ஏவிஎம் செவன்ஸ் புதுக்கோட்டை பி, அதனை எதிர்த்து விளையாடும் ஸ்ரீ மாரியம்மன் kabaddi குழு சகோ பிரதர்ஸ்.
ஆ வெயிட் பண்ணுங்க.
ஆடுகளம் ரெண்டில் அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணியினர் ஏவிஎம் செவன்ஸ் புதுக்கோட்டை பி, அதனை எதிர்த்து விளையாடும் ஸ்ரீ மாரியம்மன் kabaddi குழு சகோ பிரதர்ஸ் தோணுகால். தயாரா இருந்துக்காங்களே.
மறுபடியும் வேகமா வாங்கண்ணே.